சூதாட்டம் அப்படின்றது மிகப்பெரிய போதை. ஏன்னா நீங்கள் ஒரு தடவை விளையாட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தோத்தாலும் இல்லை ஜெயித்தாலும் திரும்பி அதுக்குள்ளே நீங்கள் விளையாண்டுட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா ஒரு விளையாட்டுக்குள்ளே எப்போ பணம் அப்படின்றது உள்ளே வருதோ அப்போ அது சூதாட்டம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே தான் நீங்கள் எந்த விளையாட்டை எடுத்தாலும் அது வந்து தன்னோட உடல் வலிமைக்கோ இல்லை நம்ம குழுவாக சேர்ந்து இயங்குறதுக்கான விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கோ இல்லை நம்ம வாழ்வியலோட சேர்ந்த விஷயங்கள் தான் விளையாட்டாக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆனால் அந்த விளையாட்டு போட்டிகளாக மாறி அதுக்குன்னு ஒரு புகழும் பணமும் என்னைக்கு உருவாகுதோ அன்னைக்கு அதுக்குள்ளேயும் சூதாட்டம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, முழு திறமை இருக்கிறவனுக்கு சில நேரங்களில் அது விளாட்றதுக்கான இடத்த அவனால் ரீச் பண்ண முடியாது. ஆனால் கம்மியாக திறமை இருக்கிறவன் உள்ள ஆள் பலமோ பணபலமோ வச்சுருந்தான்னா அவனால் ஈஸியாக அந்த இடத்துக்கு போயிட முடியுது. இதை வந்து நம்ம நிறையா பார்த்துட்டே இருக்கோம். இந்த கதையில் குறிப்பாக கிரிக்கெட்டையும் இந்த கோயில் வாசலில் 1 ரூபா வச்சா 2 ரூபா, 2 ரூபா வச்சா 4 ரூபா அப்படின்னு சொல்கிற ஒரு விளையாட்டு இருக்குல்ல, அந்த விளையாட்டையும் ரொம்ப கரெக்டாக மேட்ச் பண்ணி கதை எழுதியிருக்காரு. அதுக்கே ஃபஸ்ட்டு பாராட்டணும். இதில் என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த கதையில் இருக்கிற ஹீரோ எதற்காக ஏங்குறான், அவனுக்கு என்ன தேவை அப்படின்றது வந்து ஒரு யூனிக்கான ஒரு விஷயமா இருக்குது. கதை முழுவதுமே வந்து தமிழ் சொற்களை ரொம்ப அழகாக கையாளப்பட்டிருக்கு. ரொம்ப என்ன சொல்ற, அதை வாசிக்கும் போதே நமக்கு அடுத்து அடுத்து அடுத்துன்ற மாதிரியான ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்குற மாதிரியான ஒரு எழுத்து நடைய ரொம்ப அழகாக நேர்த்தியாக எழுதப்பட்டிருக்கு. எனக்கு இந்த கதையில ரொம்ப நெருடல் அப்படின்னு நான் ஒன்னே ஒன்று சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, இந்த கதையோட முடிவுக்கு அப்புறம் அந்த ஹீரோ பச்சை என்ன ஆவான், இந்த உலகம் அவனை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம், அவன் ஒரு திரவியத்தை மாதிரி தான் வாழ்வானா, இல்லை ஏன் திரவியம் அப்படி மாறினா அப்படின்றதுக்கான உண்மையை அவன் தெரிஞ்சுக்குவானா அப்படின்ற மாதிரி நிறையா கேள்விகள் எனக்கு இல்லை ஓடிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு கதை வந்து அந்த கடைசி வார்த்தையோட முடிய போகிறது கிடையாதுல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு கதை எப்பயுமே இருக்கும். அதுதான் வந்து அந்த கதையோட முடிவாக நம்ம பார்க்கணும். ஏன்னா எனக்கு இந்த கதையில் கண்டிப்பாக வந்து பச்சை என்னவா ஆவான், அவனும் ஒரு திரவியமாக மாறிடுவானா அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த கதையோட பேர் வந்து எவ்வம். இந்த புக்கை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம், இந்த புக்கை நீங்கள் படிக்கிற வேண்டிய அந்த 2 மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்க வேண்டிய அன்பையும் அறத்தையும் இது சொல்லுது.